வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, சிவில் நீதிமன்றங்களில் நிலுவையில் இருக்கின்ற வழக்குகளில் வாதி தாக்கல் செய்த வழக்கில் பிரதிவாதி உரிய நேரத்தில் பதில் உரையை தாக்கல் செய்ய வேண்டும். அவ்வாறு பதில் உரையை உரிய நேரத்தில் தாக்கல் செய்யாத பட்சத்தில் அதற்கென வாய்தாக்கு மேல் வாய்தா வாங்குகின்ற போது அந்த வழக்கு விரைந்து முடிப்பதற்கு இயலாத நிலையில் பல்வேறு நீதிமன்றங்களில் நிலுவையில் இருந்து வருகின்றது. உண்மையிலேயே சிவில் நடைமுறை சட்டம், அதாவது உரிமையியல் நடைமுறை சட்டம் சிவில் புரொசீஜர் கோடில் ஆர்டர் எயிட் ரூல் ஒன்னில் மிக தெளிவாக அசல் வழக்கில் வாதி அனுப்பப்படுகின்ற சம்மனை பெற்றுக்கொண்டு பிரதிவாதி நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும். பிரதிவாதி எந்த தேதியில் சம்மனை பெறுகின்றாரோ பெறுகின்ற தேதியிலிருந்து முப்பது நாட்களுக்குள் அவர் நீதிமன்றத்தில் குறிப்பிட்ட தேதியில் ஆஜராகி பதில் உரையை தாக்கல் செய்ய வேண்டும். அவ்வாறு பதில் உரையை முப்பது நாட்களில் தாக்கல் செய்யவில்லை என்ற போதிலும், அதாவது மேற்கொண்டு அவர் நேரம் வாங்கினாலும், அதாவது காலத்தை நீட்டிப்பு செய்ய வேண்டும் என்று கருதினாலும், அந்த சம்மன் என்னைக்கு சர்வானதோ சர்வான தேதியிலிருந்து ஆக மொத்தம் தொண்ணூறு நாட்களுக்குள் அவர் பதில் உரையை கண்டிப்பாக தாக்கல் செய்ய வேண்டும். முப்பது நாட்களில் பதில் உரை தாக்கல் செய்யவில்லை என்றால் மேலும் கால அவகாசம் நீட்டிக்க வேண்டும் என்று மனு தாக்கல் செய்வதாக இருந்தால் அந்த மனுவில் குறிப்பிடுகின்ற காரணம் நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். எழுத்து மூலமாக அவர் தன்னுடைய காலதாமதம் கோருகின்ற காரணத்தை தெரிவித்து அதை நீதிமன்றம் அனுமதிக்கும் பட்சத்தில் மொத்தம் தொண்ணூறு நாட்களுக்குள் அனுமதிக்க வேண்டும் என்ற ரீதியில் ஆர்டர் எயிட் ரூல் ஒன் என்ற பிரிவில் மிக தெளிவாக சிபிசியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் கூட பிறப்பித்த நீதிமன்றத்தில் அனாவசியமாக காலதாமதம் செய்யக்கூடாது, ஆர்டர் எயிட் ரூல் ஒன்னின் படி பிரதிவாதி சம்மனை பெற்றுக்கொண்டவுடன் முப்பது நாட்களுக்குள் பதில் உரை தாக்கல் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. அதனை கீழ்மை நீதிமன்றம் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும் என்ற ரீதியில் கூறியுள்ளனர்.
இது சட்டத்தில் இருக்கக்கூடிய சங்கதிதான். சம்மன் அனுப்பப்படுகின்ற போதே வழக்கினுடைய நகல்கள் அனைத்தும் வாதி அந்த சம்மனுடன் இணைத்து அனுப்பிவிட வேண்டும். பொதுவாக இந்த ஒரு சூழ்நிலையில் பிரதிவாதியின் வழக்கறிஞர் என்ன செய்வார் என்று சொன்னால், நீதிமன்றத்தில் வக்காலத்து நாமா தாக்கல் செய்கின்ற போது எங்களுக்கு வழக்கினுடைய நகல்கள் அனுப்பப்படவில்லை, வழக்கினுடைய நகல்கள் எங்களுக்கு வந்து சேரவில்லை, வாதி எது போன்ற வழக்கை தாக்கல் செய்துள்ளார் என்பதை நாங்கள் படித்து பார்த்து தெரிந்த பின்னர் தான் நான் பதில் உரை தாக்கல் செய்ய முடியும் என்ற ரீதியில் வக்காலத்து நாமா செய்கின்ற தாக்கல் செய்கின்ற போது வழக்கினுடைய நகல்களை அவர்கள் பெறுகின்றனர். இது எதனால் தவறுகிறது என்று பார்ப்போமானால், சில நேரங்களில் நீதிமன்ற வில்லையை ஒட்டி, அதாவது தபால் துறையினுடைய தபால் துறைக்கு சேர்ந்த நீதிமன்ற நீதிமன்ற கட்டணத்தை, அதாவது தபால் துறைக்கு சொந்தமான ஸ்டாம்பை ஒட்டுகின்ற போது, பதிவு தபாலில் அனுப்புகின்ற ஸ்டாம்பை ஒட்டுகின்ற போது வழக்கில் இணைத்து அனுப்பப்படுகின்ற வேண்டிய நவல்கள், அதா நகல்கள், அதாவது ஆவணங்கள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் இணைத்து அனுப்பப்படுகின்ற ரீதியில் அதனுடைய வெயிட்டேஜை கூடுகின்றது. கூடுகின்ற போது அது அனுப்ப இயலாத நிலை ஏற்படுகின்றது. காரணம், அவர்கள் ஸ்டாம்ப் வந்து குறைவாக ஒட்டியிருப்பாங்க. பதிவு தபால் அனுப்பக்கூடிய வகையில் அனுப்ப இயலாத நிலை இருக்கின்ற போது அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகக்கூடிய தேதியை மட்டும் குறிப்பிட்டு சம்மனை அனுப்பிவிடுகின்றனர். இது நீதிமன்ற ஊழியர்களுக்கு பல முறை தெரிவிக்கப்படுகிறது. நீதிமன்றத்தால், நீதித்துறை நீதிபதியால் பலமுறை தெரிவிக்கப்படுகிறது. அந்த அழைப்பானை அனுப்புகின்ற போது வழக்கின் நகல்கள் அனைத்தும் அனுப்பிவிட வேண்டும். அவ்வாறு அனுப்பி விடுவார்களேயானால் சம்மன் சர்வ் சர்வ் செய்யப்படுகின்ற போது அவர்களுக்கு அந்த அழைப்பாணையுடன் நீதிமன்றத்தில் வழக்கினுடைய நகல்களும் சார்பு செய்து செய்து விடுவார்கள். அவ்வாறு சார்பு செய்து விடுகின்ற போது அவர் அழைப்பாணை என்ற தேதியில் பெறுகின்றாரோ, நீதிமன்றத்தில் வக்காலத்து தாக்கல் செய்தால் தாக்கல் செய்த நாளிலிருந்து முப்பது நாட்கள் என்று கணக்கில் எடுத்து கொள்ளக்கூடாது. சார்பு செய்யப்படுகின்ற தேதியிலிருந்து முப்பது நாட்கள், அதிலிருந்து டைம் கேட்கிறதா இருந்தால் கூட order eight rule one A subclause பியின் படி பார்க்கின்ற போது அதில் வந்து மேற்கொண்டு அந்த சம்மன் சர்வ் செய்தனாலேருந்து தொண்ணூறு நாள் வரைக்கும் தான் டைம் கொடுக்கணும் கீழ்மை நீதிமன்றம், மேற்கொண்டு டைம் கொடுக்கக்கூடாது என்று மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஆக கீழ்மை நீதிமன்றம் இந்த ப்ரொவிஷனை சரியாக பின்பற்ற வேண்டும், பயன்படுத்த வேண்டும். அதன் அடிப்படையில் பிரதிவாதிகள் உரிய நேரத்தில் பதிலுரை தாக்கல் செய்ய வேண்டும். பதிலுரை தாக்கல் செய்த நாளிலிருந்து ஏழு நாட்களுக்குள் எழுவினாக்கள் வணையப்பட வேண்டும். அவ்வாறு எழுவினாக்கள் வணையப்பட்டவுடன் அந்த வழக்கு ட்ரையல் ஸ்டேஜ் என்று குறிப்பிடுகின்ற விசாரணைக்கு தயாராகி விடுகிறது. அதன் அடிப்படையில் வாதி தன்னுடைய வழக்கின் விசாரணையை துவக்க முடியும், துவக்க வேண்டும். அவ்வாறு துவக்கினால் உரிய நேரத்தில் உரிய வழக்குகள் விரைந்து விசாரணை முடிக்கப்படும் என்பதை வழக்கினுடைய இருதரப்பினரும் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கேற்றார் போன்று இளம் வழக்கறிஞர்களும் வழக்கின் சங்கதிகள் வழக்கின் சங்கதிகள் குறித்த சட்டப்பிரிவுகளை நன்கு படித்து புரிந்து கொண்டு வழக்கினை நடத்த வேண்டும். அவ்வாறு நடத்தி ஒவ்வொரு இளம் வழக்கறிஞர்களும் ஒவ்வொரு வழக்கறிஞர்களும் தன்னை சார்ந்த வழக்காடிகளுக்கு உரிய வகையில் உரிய நேரத்தில் வழக்கை நடத்தி தீர்வு காண வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் இதன் மூலம் தங்களுக்கு எடுத்து கூற விரும்புகின்றேன். இதுபோல் பல வீடியோக்கள் நான் வெளியிட்டிருக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.